கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனங்கள். அவர் அவர்களை நோக்கி, வைத்தியனே உன்னைத்தானே குணமாக்கிக்கொள் என்கிற பழமொழியை சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டபடி கப்பர்நகூம் ஊரில் உன்னால் செய்யப்பட்ட கிரியைகள் எவைகளோ அவைகளை உன் ஊராகிய இவ்விடத்திலும் செய் என்று நீங்கள் என்னுடனே சொல்லுவீர்கள் என்பது நிச்சயம். ஆனாலும் தீர்க்கதரிசி ஒருவனும் தன் ஊரிலே அங்கீகரிக்கப்பட மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கப்பர்நகூமில் நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை சொஸ்தமாக்கினார். அங்கே திமிர்வாதக்காரனையும் சுகமாக்கினார். அதனால்தான் சொந்த ஊர் ஜனங்கள் அவரை நோக்கி கப்பர்நகூமில் செய்த மாதிரி இங்கேயும் செய் என்று கூறுவார்கள் என்று இயேசு அவர்கள் மனதை பார்த்து சொல்லுகிறார் என்று பார்க்கின்றோம். சொந்த ஊர் ஜனங்கள் அவரும் ஒரு மனிதர்தானே, நமக்கு வருகிற எல்லா கஷ்டங்களும் அவருக்கும் உண்டு என்று நினைக்காமல், நீர் போதிக்கிறவன் தானே, உன் கஷ்டங்களை நாங்கள் தீர்க்க மாட்டோம், புரியவும் மாட்டோம், உன்னை நீயே பார்த்துக்கொள் என்கிற பழமொழியைப் போல நடந்து கொள்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். அதனால்தான் இயேசு அவர்களை பார்த்து, நான் இந்த இடத்தில் உங்கள் முன்னால் என்ன அற்புதம் செய்தாலும் அதை நீங்கள் நம்ப போவதில்லை. இவன் யார்? தச்சன் குமாரன் தானே, யோசேப்பின் குமாரன் தானே, இவனா? சரி சரி என்று சொல்வீர்கள் என்று கூறுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எவ்வளவு பெரிய பதவியிலேயோ வேலையிலேயோ உயர்வானவர்களாக இருந்தாலும் நாம் சொந்த ஊருக்கு வரும்போது மக்கள் என்ன சொல்கிறார்கள்? ஓ, இவன் மகளா, இவன் மகனா என்று சாதாரணமாகவும் சிலர் அல அலட்சியமாகவும் கூறுகின்றனர் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் அது ஒரு சிறிய கிராமம். அந்த ஊரில் உள்ள ஒருவர் மருத்துவ படிப்பு படித்து, நம்முடைய கிராமத்திலேயே எல்லா மக்களும் ஏழைகள், ஆகவே நம்முடைய கிராமத்து மக்களுக்கு உதவி செய்யும் வண்ணமாய் இங்கேயே ஒரு மருத்துவமனை கட்டி வைத்தியம் பார்ப்போம் என்ற நல்ல எண்ணத்தில் அதை செய்தார். அவர் வைத்தியம் நன்றாக செய்வார், குறைவான பணம்தான் வாங்குவார் என்று அருகில் உள்ள ஊராரெல்லாம் இவர் மருத்துவமனைக்கு வருவார்கள். ஆனால் உள்ளூரில் உள்ளவர்களோ, இவன் மகனா, இவன் எப்படி வைத்தியம் பார்ப்பான் தெரியலையே என்று கூறினர். இதுதான் உலகம். இதைத்தான் இயேசு மக்களிடம் கூறினார் என்று பார்க்கின்றோம். சொந்த ஊராகிய நம்முடைய ஜனங்கள் இன்றைக்கு உங்களையும் என்னையும் அங்கீகரிக்கிறார்களோ இல்லையோ, ஆண்டவர் நம்மளை அங்கீகரிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நாம் அவரை நேசிப்போம், அவரால் அங்கீகரிக்கப்பட்டு சுகமாய் வாழ்வோமாக. கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் யாரெல்லாம் தன்னுடைய சொந்த ஊரில் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நீர் ஆசீர்வதித்து அங்கீகரித்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.